அபார கருணா சிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் ஸ்ரீ சந்திரசேகர குரும் பிரணமாமி முதான்வகம். Advaita seven நண்பர்கள் அனைவருக்கும் என் நமஸ்காரங்கள். தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரம் இதற்கு முன்பதிவில் நான் சொல்லியிருந்தேன். அந்த ஸ்லோகத்தை இன்றைய தினம் ஆரம்பம் செய்து தொடர்ந்து நாற்பத்தி எட்டு நாட்கள் படிக்கும்போது கடன்கள் அடையும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். திரிசந்தியா கூட படிக்கலாம். காலையில், அதாவது காலை சந்தி, மதிய சந்தி, மாலை சந்தி, இந்த நேரத்தில் கூட நாம் படிக்கலாம். நிறைய பேர் எங்களுக்கு படிக்க தெரியாது, நீங்கள் சொல்லுங்கள், எங்களுக்கு படிக்க தெரியும், இருந்தாலும் உங்கள் வாயில் அதை வந்து சொல்ல கேட்டு நாங்கள் கேட்கணும் அப்படின்னும் சிலர் சொல்லியிருந்தாங்க. அதனால் நானே வந்து அந்த தாரித்ர துக்க தகன சிவஸ்தோத்திரத்தை இப்போ நான் சொல்லியிருக்கிறேன். அதில் வந்து டெக்ஸ்ட்டும் இருக்குது, நீங்கள் அதையும் பார்த்து படிக்கலாம். படிக்க தெரியாதவர்கள் போட்டும் கேட்கலாம். ஒரு நாளைக்கு ஒரு முறையும் படிக்கலாம் அல்லது மூன்று முறையும் படிக்கலாம், நம்முடைய விருப்பம். எப்படியாக இருந்தாலும் நாற்பத்தி எட்டு நாட்கள் படிக்கும்போது கடன் தொல்லை மட்டும் இல்லாமல் வியாதிகளும் நிவாரணமாகும் அப்படின்னு அதனுடைய பல ஸ்துதியில் வந்து சொல்லியிருக்கு. இப்போ நாம் கேட்கலாம். நன்றி, வணக்கம். விஸ்வேஸ்வராய நரகார்ணவ தாரணாய கர்ணாமிருதாய சசிசேகர தாரணாய கற்பூரகாந்தி தவலாய ஜடாதராய தாரித்ர துக்க தகனாய நமச்சிவாய. கௌரி பிரியாய ரஜனீச்ச கலாதராய காலாந்தகாய பூஜகாதிப கங்கனாய கங்காதராய கஜராஜ விமர்தனாய தாரித்ர துக்க தகனாய நமச்சிவாய. பக்தி பிரியாய பவரோக பயாபகாய உக்ராய துர்க பவசாகர தாரணாய ஜோதிர்மயாய குணநாம ஸ்ரீநிருத்யகாய தாரித்ர துக்க தகனாய நமச்சிவாய. பஞ்சநானாய பணிராஜ விபூஷணாய ஏமாம் சுகாய புவனத்ரய மண்டிதாய ஆனந்த பூமி வரதாய தாமோமயாய தாரித்ர துக்க தகனாய நமச்சிவாய. பானுப்ரியாய பவசாகர தாரணாய காலாந்தகாய கமலாக்ஷண பூஜிதாய நேத்ரத்ரயாய சுபலக்ஷண லக்ஷிதாய தாரித்ர துக்க தகனாய நமச்சிவாய. ராமப்ரியாய ரகுநாத வரப்பிரதாய நாகப்ரியாய நரகார்ணவ தாரணாய புண்ணியேஷு புண்ணியபரிதாய சுராட்சிதாய தாரித்ர துக்க தகனாய நமச்சிவாய. முக்தேஸ்வராய பலதாய கணேஸ்வராய கீதப்பிரியாய விருஷபேஸ்வர வாகனாய மாதங்க சர்ம வாசனாய மகேஸ்வராய தாரித்ர துக்க தகனாய நமச்சிவாய. வசிஷ்டேன கிருதம் ஸ்தோத்திரம் சர்வரோக நிவாரணம் சர்வ சம்பத்கரம் சீக்கிரம் புத்திர பௌத்ராதி வர்தனம் த்ரிசந்தியா பட்டே நித்யம் சசி சவர்க்கம வாப்னுயாத்.